புத்தாண்டுக்கு முன்னதாகவே தனது பிறந்த நாள் ஜனவரி எட்டாம் தேதி வருகிறது. இது குறித்து ரசிகர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தியை வெளியிட்டிருக்கிறார் ராக்கிங் ஸ்டார் யஷ். ஆனால் தங்களுக்கு பிடித்த நடிகரின் பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாட வேண்டும் என்று நினைத்திருந்த ரசிகர்களுக்கு இந்த செய்தி ஏமாற்றத்தை அளித்துள்ளது. தற்போது டாக்ஸிக் படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கும் யஷ் தனது பிறந்த நாளுக்கு சில நாட்களே இருக்கும் நிலையில் சமூக ஊடகங்களில் ஒரு கடிதத்தை பகிர்ந்து ரசிகர்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த முறையும் தனது ரசிகர்களுடன் பிறந்தநாள் கொண்டாடப் போவதில்லை என்று முடிவு செய்துள்ள யஷ் படப்பிடிப்பு காரணமாக நான் ஊரில் இருக்க மாட்டேன் என்று கூறியுள்ளார். மேலும் எனது மனதை மீண்டும் காயப்படுத்தாதீர்கள் என்று ரசிகர்களிடம் கெஞ்சிய நடிகர் பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். யஷ் பகிர்ந்துள்ள கடிதத்தில், அன்பு ரசிகர்களுக்கு வணக்கம். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மற்றொரு வருடத்தை அர்த்தமுள்ளமாக்கியுள்ளது. புத்தாண்டில் புது நம்பிக்கையுடன் புன்னகையுடன் வாழ்வோம். வாழ்க்கையை அழகாக்கும் புதிய திட்டங்களுடன் புத்தாண்டை வரவேற்போம் என்றார். அத்துடன் படப்பிடிப்பு காரணமாக நான் ஊரில் இருக்க மாட்டேன். எனது பிறந்த நாளுக்கு நீங்கள் காட்டும் அன்பு பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்பது எனது அன்பான வேண்டுகோள். பிளெக்ஸ் பேனர்கள் போன்ற எந்த ஆடம்பரத்தையும் செய்யாமல், எனது மனதை நோகடிக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல், நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே உங்கள் குடும்பத்தினர் பெருமைப்படும் செயலை செய்தால் அதைவிட பெரிய பிறந்தநாள் பரிசு வேறு எதுவும் இருக்க முடியாது. விரைவில் உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி யஷின் பிறந்தநாளுக்கு பேனர் வைக்கும் போது மூன்று ரசிகர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் யஷுக்கு மிகுந்த வேதனை அளித்துள்ளது. மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதில் அக்கறை காட்டியுள்ளார். அதன் காரணமாக தயவு செய்து உங்கள் அன்பை இப்படி காட்டாதீர்கள். நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். பைக் சேஸ் செய்யாதீர்கள் மற்றும் ஆபத்தான செல்பி எடுக்காதீர்கள் என்று அவர் ஏற்கனவே கூறியிருந்தார். மேலும் ஒரு ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் யஷ், நீங்கள் எனது உண்மையான ரசிகராக இருந்தால் உங்கள் வேலையை சிரத்துடன் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் பேனரில் தயாராகி வரும் டாக்ஸிக் படத்தை மலையாள இயக்குனர் கீது மோகன் தாஸ் இயக்குகிறார். ஏற்கனவே தலைப்பு டீசர் மூலம் நல்ல வரவேற்பை ஏற்படுத்தியுள்ள இந்த படத்தில் பாலிவுட் மற்றும் தென்னிந்தியாவின் பல முன்னணி நடிகர்கள் நடிக்கின்றனர்.